கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இறைவனின் கருணைக்கு அளவே இல்லை. யோனா 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அதை வளர்க்கவும் இல்லை, அதற்கு இவ்வளவு இரக்கம் காட்டுகிறாயே. இந்த நினிவே மாநகரில் 1,20,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். வலக்கை எது இடக்கை எது என்று கூட சொல்ல தெரியாத இத்தனை மக்களும் அவர்களோடு எண்ணிறந்த கால்நடைகளும் உள்ள இந்த மாநகருக்கு நான் இரக்கம் காட்டாமல் இருப்பேனா என்றார். யோனாவிற்கு இறைவன் நினிவேக்கு இரக்கம் காட்டியதால் விருப்பமில்லை. நீர் கனிவு மிக்கவர், இரக்கமுள்ளவர், மிகுந்த பொறுமையும் அளவில்லா அன்புமுள்ள கடவுள் என்பது எனக்கு தெரியும். அழிக்க நினைப்பீர், பிறகு உம் மனத்தை மாற்றிக்கொள்வீர் என்பதும் எனக்கு அப்போதே தெரியும் என்று இறைவனிடம் சினம் கொள்கிறார் யோனா. யோனா நகரை விட்டு வெளியே போய் ஒரு பந்தலை அமைத்து அதன் நிழலில் அமர்ந்தார். அங்கே ஒரு ஆமணக்கு செடி தோன்றி யோனாவிற்கு நிழல் தந்தது. மறுநாள் பொழுது விடியும் நேரத்திற்கு அது உலர்ந்து போயிற்று. அப்போது அனல் காற்று வீசியது. உடனே யோனா, நான் வாழ்வதை விட சாவதே மேல் என வேண்டிக் கொண்டார். கடவுள் யோனாவை நோக்கி, ஆமணக்கு செடிக்காக இவ்வளவு சினம் கொள்கிறாயே, நீ அதற்காக உழைக்கவும் இல்லை வளர்க்கவும் இல்லை, அதற்கு இரக்கம் காட்டுகிறாய். ஆனால் வலக்கை எது இடக்கை எது என்று கூட சொல்ல தெரியாத இந்த மக்களுக்கு நான் இரக்கம் காட்டாதிருப்பேனா? மனிதன் என்னதான் இரகுணத்தை பிரதிபலிக்க நினைத்தாலும் அவனால் இறைவனாக முடியாது. ஆனால் இந்த அண்ட சராசரங்களையும் படைத்த இறைவன் எவ்வாறு தன் பிள்ளைகளை தானே அளிப்பார்? அவருடைய இரக்கத்திற்கு அளவே கிடையாது. அன்பு இறைவா, நாங்களும் உம்மை போன்று இரக்கத்தின் உருவாக மாற எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா.
ஆமேன்.